அனைவருக்கும் வணக்கம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எதை நோக்கி ஓடிட்டே இருக்கோம் அப்படின்னா பணம். ஆனால் பணம் வந்து நம்ம வாழ்கிறதுக்கு தாங்க தேவை. பணம் வந்து நம்ம வாழ்க்கையே இல்லைங்க. பணத்தை காட்டிலும் நம்ம எந்த அளவுக்கு மனுஷங்க சம்பாதிக்கிறோமோ அதுதாங்க முக்கியம். நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லைங்க. நான் வந்து இந்த இடத்துல வந்து என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இங்கே உள்ள பாட்டியும் தாத்தாவும் சரி, என்ன அப்படின்னா முன்னாடி அவங்க வாழ்ந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அவங்க ஊரில் இருந்தும் சரி, இல்லைன்னா அவங்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் எத்தனை பேர் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவங்கள உச உபசரிக்கிறது, அவங்கள வந்து அரவணைக்கிறது, அதே மாதிரி அவங்க என்ன தப்பு பண்ணிட்டு வந்தாலும் அதை வந்து அவங்கள திருந்த வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து இன்றைக்கி அவங்கள வாழ வச்சு பெரிய ஆளாக்கி வச்சுருக்காங்கங்க. நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்காங்க. அந்த மாதிரி மனுஷங்களை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம வந்து நிறைய வரலாற்று காவியங்களாக தாங்க நம்ம படிச்சிருக்கோம். அதை நேரையே பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இந்த கூட்டத்தில் பாருங்களேன், சொந்தத்தை தவிர நிறைய பேர் அவங்க வளர்த்த வள வளர்ப்புகள் தாங்க நிறைய இருக்காங்க. ஆனாலுமே நிறைய பேர் பெரிய இடத்துக்கு போனாலும் இன்றைக்கும் அவங்க குடும்பத்துக்கு ஒன்றுனா ஓடி வந்து நிற்கிறது, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்க தேவைகளை கேட்டு நிறைவேற்றுறது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போது இவங்க இவ்வளோ தூரம் போகிறவங்களே இவங்க வந்து இவ்வளோ செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தாத்தா பாட்டி எவ்வளோ செஞ்சுருப்பாங்க. எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல், எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் வீட்டுக்கு வரவங்க எல்லாரையுமே அந்தளவுக்கு அரவணைச்சு ஆதரித்து வளர்த்து இன்றைக்கி ஒரு ஆளாக்கி எண்பத்தாறு வயசில் அவங்க உயிரை போயிருக்குங்க, பிரிஞ்சிருக்குங்க. அந்த உயிர் போகும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா நான் கூட இருந்தேங்க. கூட இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி நம்ம எப்படி தூங்குவோமோ அதே மாதிரி எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மெது மெதுவாக மெது மெதுவாக வயிற்றுக்கு கழுக்கு ஃபஸ்ட்டு காலில் இருந்து உயிர் போச்சு, அப்புறம் கைக்கு போச்சு, அப்புறம் வயிற்றுல, அப்புறம் நெ நெஞ்சில், அப்புறம் வாயில், கண்ணில், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக போச்சுங்க. எல்லாருமே வந்து எல்லாருமே இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்த இப்படி இறந்து போயிட்டாங்க, இவங்களுக்கு வந்து இறப்பே வந்திருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆறு மாதம் வந்து முடியாமல் படுத்திருந்தாங்கங்க. அதுவே அவங்க வந்து அவங்களுக்கு அந்த ஆறு மாதமே அவங்க கஷ்டப்பட்டிருக்க கூடாது, அவங்க வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்குமே நல்லது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லார் வாயிலிருந்துமே வந்துச்சுங்க. அந்த ஒவ்வொரு இரங்கற்பா படிக்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அந்த பாட்டி இருந்தது, தாத்தா இருந்தது, அந்த நினைவுகளை நினச்சி அவ்வளோ கண்ணீர் விட்டாங்க. பாருங்களேன், நம்ம என்னதான் ஓடி ஆடி சம்பாதிச்சாலும் கடைசி நம்ம கூட வ வர்றது எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து போகிற அந்த கோடி துணியோடு மட்டும்தான் அந்த பாட்டி போனாங்க. எல்லாருக்குமே அந்த நிலைமை தானேங்க. நம்ம வந்து ஆயிரக்கணக்காக கோடி கணக்காக நம்ம சொத்து வச்சுருந்தாலும் கடைசி நம்ம கூட போகிறது வந்து ஒரு சீலை துணி மட்டும்தாங்க. ஆனால் அந்த இதில் பாருங்கள், எத்தனை you ego, மட்டம் தட்டுறது, பேசுகிறது, நீ பணக்காரன் நான் பணக்காரன், நீ ஏழை நான் ஏழைன்னு எத்தனை பேரை நம்ம இது பண்ணுறோம். ஆனால் பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில் கடைசி நேரம் நம்ம கூட ஐயோ இவங்க போயிட்டாங்களே அப்படின்னு கண்ணீர் வடிக்க நாலு ஜனம் இருந்தாலே அதுவே பெரிய சொத்து தானேங்க. அதை நான் கற்றுக்கிட்டேங்க இந்த இதில். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நம்ம எத்தனை வேலைகள், கஷ்டங்கள், கவலைகள் இருந்தாலும் நாலு மனுஷங்கிட்ட சிரிப்பாக ஒரு புன்னகையோடு நம்ம பேசி பழகலாங்க. ஏன்னா நம்ம வந்து போகும்போது எதுவுமே கொண்டு போகிறதில்ல, எல்லாமே விட்டுட்டு தான் போகிறோம். அதுக்கு நம்ம அவ்வளோ ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறோம். அந்த குணம் இனிமேல் நானுமே அதை விட்டுறணும்னு நினைக்கிறேங்க. என்கிட்ட இருந்தாலுமே அதை நான் விட்டுறணும்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி நீங்களுமே கண்டிப்பாக நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாலுமே அவங்கக்கிட்ட அன்பாக பேசுங்க. யாருமே ஏன்னா பெரியவங்க வந்து ஒரு ஸ்டேஜ் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுமே ஒரு கை குழந்தை மாதிரி தாங்க. அதனால் அவங்க என்ன சொன்னாலும் கோவப்படாமல் எரிச்சல் பண்ணாமல் அவங்கக்கிட்ட அன்பை மட்டுமே காட்டுங்கங்க. ஏன்னா போகும்போது அவங்கள நம்மளை வாழ்த்துற அந்த வாழ்த்து வந்து எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. அதனால் கண்டிப்பாக பெரியவங்க வீட்டில் யார் இருந்தாலும் சரி, ஒரு மருமகளாக இருந்தாலோ இல்லைன்னா ஒரு பேத்தியாக இருந்தாலோ பேரனாக இருந்தாலோ ஒரு தாய்க்கு த மகளாக இருந்தாலோ யாருக்கும் என்ன உறவாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கடைசி காலத்தில் நம்ம பார்க்கணுங்க. அந்த புண்ணியம் தான் நம்ம அடுத்த சந்ததிக்கு நம்ம சேர்த்து வைக்கிற பெரிய சொத்துங்க. இந்த சொத்து எல்லாமே அழிஞ்சு போயிடும். நம்ம சேர்த்து வைக்கிற பணம் காசு எல்லாமே அழிஞ்சு போயிருங்க. ஆனால் நம்ம அழியாத சொத்து எது அப்படின்னா புண்ணியம் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் இங்கே கற்றுக்கிட்டேங்க. அப்பாயி அப்பாயி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேர் அன்பு செல்வி, தாத்தா பேர் முத்து சுப்பையங்க. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிருக்காங்கங்க. அவங்கள மாதிரி இனிமேல் யாருமே வாழவே முடியாதுங்க. பாருங்கங்க, இவங்க தான் அந்த அப்பாயி. இவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு செல்வி. பேருக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே அன்பாக நடந்துக்கிட்டாங்கங்க. ஆத்மா சாந்தி அடைய எல்லாருமே வேண்டிக்கலாம்.